கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் பிரமுகர் ஆடுதுறையைச் சேர்ந்த அண்ணன் திரு மா க ஸ்டாலின் அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதலானது நடத்தப்பட்டுச்சு. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் மிகவும் பதற்றமான சூழல் ஏற்பட்டுச்சு. இதன் பிறகு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் யார் என்று தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் பதினோரு பேரை காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக ஆறு பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருக்காங்க. அதாவது தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அந்த ஆறு பேரையும் சிறையில் அடைச்சிருக்காங்க. மேலும் காவல்துறையினர் இந்த சம்பவத்துக்கு பின்புலம், அதாவது பின்னாடி யார் இருக்கிறா, யாருன்னு தூண்டுதல் பேர்ல இந்த சம்பவம் நடத்தப்பட்டுச்சு அப்படின்ற பேர்ல காவல்துறையினர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுபோல சம்பவங்கள் சமீப காலங்களில் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மீது இந்த மாதிரி சம்பவங்கள், தாக்குதல் சம்பவங்கள் குறிப்பாக திமுக ஆட்சியில் அதிகமாக நடைபெற்று. முன்னாடி ஆட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஆங்காங்க கொஞ்சம் பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்துச்சு. ஆனால் திமுக ஆட்சியில மக்கள் பிரதிநிதிகளுக்கே பாதுகாப்பு இல்லைன்றது நூற்றுக்கு நூறு உண்மை. காவல்துறையானது இந்த வழக்கை தீவிர விசாரிச்சு இந்த சம்பவத்துக்கு பின்னாடி யார் இருக்கிறான்றதை வெளிக்கொண்டு வரணுன்றதுதான் பொதுமக்களோட மிகப்பெரிய ஒரு கோரிக்கையா இருக்கு. இது போல சம்பவங்கள் இனி வருங்காலங்கள் நடக்கக்கூடாது என்பதுதான் மக்களோட கருத்தாக இருக்கு.